Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம், சிக்கன் போண்டா. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் கிட்ஸ்க்கு வந்து இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. இப்போ வந்து நான் ப்ரெஷர் குக்கர் வந்து எடுத்திருக்கேன். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா 3/4 கிலோ கிட்ட வாங்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ ஈவினிங்காக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து அரை கிலோவுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ சிக்கன் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிட்டேன். அது கூட வந்து உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது மஞ்சள் பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன், உப்பு வந்து தேவையான அளவுக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றிட வேண்டாம். ஸோ காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்ததுன்னா அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிங்க. இல்லை அப்படின்னா வந்து வீட்டில் நார்மல் சில்லி பவுடர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கையாலே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். ஸோ 4 விசில் வச்சு எடுத்துடலாம். ஓகே, இப்போ 4 விசில் வந்ததுக்கப்புறம் பீசஸ் தனியாகவும் அந்த சூப் தனியாகவும் எடுத்திருக்கேன். பீஸ் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குக் ஆகிருந்தது. ஸோ அது இந்த தண்ணியும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த சிக்கன்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட போகிறோம். எலும்புலாம் இருந்ததுன்னா அது தனியாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது போண்டாவில் வந்து ஆட் பண்ணும்போது சின்ன குழந்தைங்க சாப்பிடும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அதை கம்ப்ளீட்டாக தனியாக எடுத்துருங்க. நல்லா செக் பண்ணிங்க. உருளைக்கிழங்கையும் கையாலே நல்லா மசிச்சு விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி பீசஸ் தனியாகவும் அந்த எலும்பு தனியாகவும் தனியாக செப்பரேட் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கும் நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக வெந்திருக்கும். ஸோ ஈஸியாக வந்து நம்ம பிச்சு போட்டுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து பிச்சு போட்டாச்சு. நீங்கள் கடாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட அடிகனமான பாத்திரம் இல்லாததுனால நான் ப்ரெஷர் குக்கரே எடுத்திருக்கேன். ஸோ எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு வெங்காயம், பச்சை மிளகா ஒன்று. பச்சை மிளகா வந்து குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஏன்னா சாப்பிடும்போது நம்மளுக்கு அது வாயில் வந்ததுன்னா தெரியாமல் கடிச்சிட்டாங்க அப்படின்னா அது பிடிக்காது அவங்களுக்கு. ஸோ அதனால் வந்து பச்சை மிளகா வந்து நீங்கள் குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா வந்து நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கூட நீங்கள் சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணிக்கலாம். நான் வந்து ரேண்டமாக அப்படியே கட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பிச்சு போட்டிருக்கோம்ல சிக்கன், அந்த உருளைக்கிழங்கு, அதை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஜீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணணும். கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு அந்த சிக்கன் கூட ஃபுல்லாக கோட் ஆகிற மாதிரி இதையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மசாலா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணி ஸ்டாக் வச்சுருந்தாலும் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதில் தான் ஃபுல்லாக அந்த சத்தெல்லாம் இருக்கும். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தண்ணி. ஸோ அதனால் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மறந்துட்டேன். வெங்காயம் வதக்கும் போதே நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து வேக விடலாம். ஸோ அதுக்குள்ளே வந்து கோட்டிங்க்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கங்க. சால்ட் வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச சில்லி பவுடர் தான் நான் ஆட் பண்ணுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். ஸோ போண்டா போடுறதுக்கான அந்த மிக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப தண்ணியாக ஆக்கிட்டாலும் நம்மளுக்கு வந்து ஒட்டாது. ஸோ பார்த்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எந்த கட்டியும் இருக்கக்கூடாது. ஸோ நல்லா இந்த மாதிரி வந்து கரைச்சிக்குங்க. இப்போ வந்து நல்லா ஃபுல்லாக வத்திடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு அதை வந்து ஓரமாக வச்சிடலாம். சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம போண்டா வந்து போட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் தாராளமாக வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ போண்டா போடுறதுக்கு எண்ணெய் ரெடி பண்ணிட்டேன். இங்கே வந்து பைண்டருக்கு அந்த மிக்ஸும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இங்கே வந்து சிக்கனும் ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ கை பொறுக்கிற அளவுக்கு அந்த சூடு வந்ததுமே இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். கொஞ்சம் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கங்க. இல்லைன்னா வந்து நம்ம போண்டா போடும்போது வெளியில் வந்துடும் மசாலா. இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிவிட்டு இதை அந்த கடலை மாவு பேஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக கடலை மாவு ஃபுல்லாக கோட் ஆகணும். இந்த மாதிரி மாவை கொஞ்சம் மேலே போட்டு நல்லா பரட்டிடுங்க. இது அப்படியே வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதான். பொறுமையாக பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது மசாலா சில நேரம் ஒட்டாமல் அந்த வெளியில் வந்து தனியாக பிரிஞ்சிடும். ஸோ பார்த்து பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப கருகிடும் ஆனில் வச்சிங்க அப்படின்னா உள்ளாரையும் வந்து நம்மளுக்கு கிறிஸ்பியாக ஆகாது. ஸோ இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஷேப் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து இன்றைக்கே வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கிட்ஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும்.
ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.